ஆ வாங்க வாங்க. அம்மா, இந்த சாப்பாடு ஒரு நாளைக்கு ஜாதி மதம் பார்க்காம ஏழைக்கு உதவி எதிரி நேசிக்கிற ஏசு ஆசீர்வதிப்பார்.
அப்புறம் வாங்கிக்கலாம்.
நீ கொடுங்க கொடுங்க.
இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம்.
ஜாதி மதம் பார்க்காம ஏழைக்கு உதவுங்கள், இதை நேசியுங்கள், ஏசு ஆசீர்வதிப்பார்.
இது அந்த அக்கா.
போயிட்டு வாங்க.
வாங்க.
வாங்க வாங்க வாங்கிக்க.
ஐயாக்கு நன்றி சொல்ல.
ஆமா, ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுதான். ஜாதி மதம் பார்க்காமல் ஏழை ஏழைக்கு உதவுங்கள், ஏழைக்கு உதவுங்கள், எதிரியை நேசிங்க.
மீதி இருந்தா வாங்க.
ஜாதி மதம் பார்க்காம இது கால் காடு இதான் முக்கியம். ஜாதி ஜாதி மதம் பார்க்காமல் ஏழைக்கு உதவுங்கள், எதிரிகளை நேசிங்க, இயேசு ஆசீர்வதிப்பார். ஆ காடுமா. ஆ
ஒண்ணு ஒண்ணு வாங்க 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 நீங்க வாங்க.
ஜாதி மதம் பார்க்காமல் ஏழைக்கு உதவுங்கள், எதிரி நேசிங்க. போய் கொடுங்க.
வாங்க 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 வாங்க.
நீங்க சாப்பாடுங்க, நான் சீக்கிரம் கொடுங்க. ஆ ஜாதி மதம் பார்க்காமல் ஏழைக்கு உதவுங்கள்.
ஐயா ஐயா வாங்க, ஒரு வாரமா போங்க ஐயா.
ஆ ஆமா. ஆ
வாங்க, ஒரு வாரமா போமா.
கார்த்திகா அனுப்புங்க எல்லாத்தையும்.
காத்தியம்மா காத்தியம்மா வாங்கிட்டல போமா.
சீக்கிரம் சீக்கிரம். ஆ வேண்டாம்
வாங்க இப்படியே வாங்க வாங்க வாங்க.
அவங்களுக்கு.
அம்மா இப்படி வாங்க வாங்க.
பாப்பா. ஆ
ஐயா இவங்களுக்கு ஒண்ணு கொடுத்துருங்க
ஆ ஆ ஆ சிக்கன் முக்கியம்.
வாங்க வாங்க வாங்க
ஜாதி மதம் பார்க்காமல் சிக்கன் முக்கியம்.
வாங்கிக்கோங்க ஐயா.
ஆ
வர்றவங்க வர்றவங்க யாரும் ஏமாந்து வர்றவங்க யாரும் ஏமாந்து போக கூடாது.
இல்ல இல்ல அதான்.
அதனால நான் வாங்கி
கார்டு வாங்கிக்கலாம்.
ஆ ஆ கார்டு கார்டு.
ஆ சரி சரி. நான் கார்டு
ஆ கார்டு கார்டு கொடு, கார்டு கொடுங்க. கார்டு முக்கியம்.
அங்க ஒரு பாட்டி உக்காந்து இருக்கிறாங்க, நடக்க முடியாது அவங்க.
அதான். ஆ ஆ ரைட்டு. ஜாதி மதம் பார்க்காமல் ஏழைக்கு உதவணும், எதிரி நேசிங்க. கார்டு கார்டு வைங்க. ஆ ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. எங்களை மறந்துருங்க, மறந்தாலும் பரவாயில்ல, இயேசுவை மறந்துடாதீங்க. இயேசு முக்கியம். உங்க அப்பாவா?
ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வாங்க.
ஆ ரைட்டா. ஆ ஆ இந்தாங்க கார்டு.
அப்புறம் ஏன்னா இங்க பேசிட்டு போலாம்.
ஆ ஆ ஆ
வாங்க வாங்க வாங்க.
வா வாங்க வாங்க.
ரொம்ப நன்றி சார். வாங்க வாங்க வாங்க, பொறுமையா அப்படியே லைன்ல வரணும்.
வந்து இந்தா கார்டு முக்கியம். ஆ ஆ கார்டு வாங்கிக்க முக்கியம். இது உங்களுக்கு கொடுக்கறது வந்து ஏசப்பா தான், நாங்க இல்ல. சரியா? நீங்க அவரை பிடிச்சிங்க, பேர் மாற வேண்டாம், மதம் மாற வேண்டாம்.
கொஞ்சம் இருங்கக்கா, நீங்க போங்க. வாங்க அப்படி வாங்க.
எல்லாத்துக்கும் லைனா வந்து அனுப்பி விட்டு கரெக்டா பண்ணல.
வா. ஆ ஜாதி மதம் பார்க்காம ஏழைக்கு உதவுங்க, எதிரி நேசிங்க, ஏசு ஆசீர்வதிப்பார்.
அம்மா அம்மா இருமா இருமா அம்மா அம்மா இருமா இருமா
இருமா இருமா இருமா இருமா.
கார்த்தி கார்த்தி கையில
ஆ ஆ வரலாம்.
ஒரே ஒரே ஒரே
இந்தாங்க வா.
குழந்தைங்க கார்த்திகா கார்த்திகா
இருங்க ஐயா, இருங்க ஐயா.
நீங்க இவங்கள்ட்ட
கார்த்திகா
ஆ இந்த பிஸ்கட் பிஸ்கட்டு.
ஓகேங்க
ஆ நில்லுங்க நில்லுங்க.
சார்.
ஆ ஆ
சார் அந்த தம்பி உங்ககிட்ட போட்டோ பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நிக்கு.
ஆ சரி. ஆ வந்தா
புடிச்சு ஒரு போட்டோ பிடிச்சி.
போதுதா? ஆ ஆ ஆ பிஸ்கட் எல்லாம் வாங்கிருங்க.
விட்டுருங்க, அது அந்த அவங்கள்ட்ட கொடுத்துருவோம், அவங்க கொடுத்துருவாங்க.
என்னப்பா என்ன போட்டோ பிடிக்கிற மாதிரி இருக்கு?
வாங்கி பிஸ்கட் வாங்கிருங்க. ஆ
எல்லா குழந்தையும் கொடுத்துருங்க.
ஆமா, ரொம்ப சந்தோஷம் தம்பி, எல்லாம் ஆர்கனைஸ் பண்ண.
ரொம்ப நன்றிங்க
ஆ வா வாங்க வாங்க வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இப்போ இவங்க வந்து இங்க வந்து ஒரு கிரவுண்ட் ஒண்ணு கட்டியிருக்காங்க.
ஆ ஆ
அந்த கிரவுண்ட்ல மழை வந்தா சகதி ஆயிடுது, குழந்தைய சுத்தம் சுத்தம் பண்றாங்க.
ஆ சரி. ஆ சரி. ஆ
இப்ப அது என்ன பண்ணணும்?
சார். நீங்க வந்து நாலா பக்கம் எங்களுக்கு கம்பி மட்டும் வச்சு கொடுத்தா போதும்.
கம்பி.
சரி
சரி சரி
நெட்டி கொடுத்து அந்த வலை மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா
சரி
சரி, நாங்க முயற்சி செய்யறோம்.
ரொம்ப புண்ணியமா இருக்கும்.
நீங்க ஜெபம் பண்ணணும். இந்த கார்டை வச்சு எங்களுக்கு தருவது இயேசுதான்.
ஓகேங்க சார். அதெல்லாம்
இந்த கார்டை வச்சுங்க.
ஆமா,
என்ன போட்டிருக்கு படிங்க.
ஐயா உங்க உங்க தரப்புல கிடைச்சதுன்னு சொல்லி நாங்க ரொம்ப மிக்க நன்றி, சந்தோஷமா நாங்க ஏத்துக்குவோங்க ஐயா.
சரி, எங்க தரப்புல இயேசு தருவாரு. சரி, என்ன படி சத்தமா படி காமிங்க.
ஏழைகளுக்கு உதவுங்கள், எதிர்கால எதிர்காலமும் நேசிங்கள்,
ஆ ஆ
எதிரிகளை
எதிரிகளையும் நேசிங்கள்,
ஆ
நேசங்களை ஆசிரியர்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஓகே ஓகே,
ஆமா ஆமா
ஐயா கொஞ்சம் நான் உதவி
சரி,
ஆமா.
பண்ணீங்கன்னா உங்க வாழ்நாள்லயும் மறக்காம எல்லா குழந்தைங்களும்
கண்டிப்பா கண்டிப்பா.
எதிரிகள் நேசிங்க, எதிர்காலம் நல்லா இருக்கும்.
ஆமா,
ஏசப்பா ஆசீர்வதிப்பாரு.
எதிர்காலம் நல்லா இருக்கும்.
நான் கருவி மாத்திரம் தான் சரியா.
நல்லா
இன்னைக்கு இங்க இருப்போம், நாளைக்கு வெளியூர் போயிருவோம். எப்போ அவரை பிடிச்சிக்கங்க.
ஓகேங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ஒரு எட்டு உள்ள வந்து பாத்துட்டு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருமையா இருக்கும்.
இப்ப ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
பெருமலை வேண்டாம்.
ஒரே ஒரு எட்டுங்க ஐயா,
அப்படியா? சரி வாங்க.
ஒரு போலாம் போலாம்,
ஒரே ஒரு எட்டுங்க ஐயா எங்களுக்கு கோசம் ஐயா.
அப்படியா? ஆமா, டைம் ஆச்சுடா.
உடைந்த உள்ளங்களுக்கு இயேசுவின் சமாதானம்.